ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும், மிகவும் சுவையான நண்டு கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு வந்து தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நண்டு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுக்கோங்க. இஞ்சி வந்து கொஞ்சம் ஒரு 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 பீஸ் இஞ்சி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி தாளிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தக்காளி பழம், கொத்தமல்லி தழை, இதெல்லாம் வந்து நமக்கு நண்டுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? நண்டு பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? நண்டு வந்து ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான பொருள். ஒரு நண்டு கிரேவி செய்கிறதுக்கு உண்டான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து எதெல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணையும் போட்டு முதல்ல வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கிட்டேன். அதோட மிளகு போட்டுக்கோங்க. மிளகு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ரொம்ப நல்லது. சளி தொந்தரவு யாருக்கு இருந்தாலும் வந்து இந்த நண்டு கிரேவி சாப்பிட்டா அந்த சளி தொந்தரவெல்லாம் குறையும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகும் தக்காளி பழத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். சரிங்களா? அடித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணி, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொன்னரமாக சவக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி, பூண்டு, மிளகு எல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அடித்து வச்சுருக்கதையும் நம்ம அந்த வெங்காயம் வதக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நல்லா வதங்கி வருது பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த அந்த இஞ்சி, பூண்டு, மிளகு, தக்காளி பழம் இதெல்லாம் அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் உப்புக்கு வந்து கொஞ்சம் அளவாக கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி உப்பு வந்து எல்லாருமே கம்மியாகவே சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நமக்கு உடம்புக்கு நல்லது. சரிங்களா? உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எவ்வளோ போடணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. நான் மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகாத்தூள் போடுறேன் பாருங்கள். மிளகாத்தூள் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம கறி குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மிளகாத்தூள், அதையே நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதையும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பக்கத்துக்கு தண்ணியே ஊற்றாமல் வதக்கிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் வதக்கிட்டு அடுத்து நண்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த நண்டையும் அந்த வதக்கி வச்சுருக்க அந்த அந்த வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டோடு சேர்த்து இந்த நண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு வதக்குறேன் பாருங்கள், வதங்கிக்கிட்டு இருக்கு இப்போது. நண்டில் எல்லா பக்கமும் வந்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வதங்கிட்டு இருக்கு பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சளி தொந்தரவு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து நண்டு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு டைமாவது சாப்பிடுங்க, சளி தொந்தரவு இருக்காது. மிளகு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நண்டு வந்து சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து இப்போ வந்து நண்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த பக்கம் சாப்பாடும் ரெடி ஆகிட்டுருக்கு நமக்கு, நண்டு கிரேவியோட சாப்பாடு. இதுக்கு வந்து ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வச்சுக்கோங்க, செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சாப்பாடும் நமக்கு இந்த சைடு ரெடி ஆகிட்டுருக்கு, அந்த சைடு வந்து நண்டு கிரேவியும் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு, நண்டு கிரேவி. ஓகேங்களா? நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.